நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேச எல்லையில பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய படைகள் வந்து கடுமையான தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. இதே பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை சீண்டும் விதமாக வங்கதேசம் வந்து அதாவது இந்தியாவுக்கு குட் பை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஆர்டர் ஒன்றை போட்டிருக்காங்க. மேலும் இந்தியாவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி மீண்டும் வந்து இந்தியாவை வந்து சீண்டிருக்காங்க. சற்றும் எதிர்பார்க்காத ஒரு முடிவு, எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. இதனால இந்தியாவுக்கு வந்து ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர் வங்கதேசத்துக்குள்ள சட்டவிரோதமாக நுழைஞ்சு மத நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து அங்கிருந்து மீண்டும் நம்முடைய நாட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறாரு. இப்படி நுழையிறதுக்கு முயற்சி செஞ்சது மட்டுமே இல்லாம நம்முடைய நாட்டுடைய எல்லை பாதுகாப்பு படை இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து மோதல்ல ஈடுபட்டு துப்பாக்கி எப்படிங்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறாரு. இதனால எல்லை பாதுகாப்பு படையினர் அவரை துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. இந்த சம்பவம் இந்திய வங்கதேச எல்லையில கடும் பதற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. இரண்டு நாடுகளுடைய எல்லையில வந்து பதற்றம் நிலவிட்டு வருது. இதனால இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே மொத்தம் நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து எல்லை பகுதி இருக்கு. தற்போது இரண்டு நாடுகளுக்கு இடையே சுமூக உறவு அப்படிங்கிறது இல்லை. இதனால இரவு பகலாக நம்முடைய நாட்டுடைய எல்லை பாதுகாப்பு படையினர் எல்லையில பாதுகாப்பு பணியை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. மேலும் நாட்டுடைய பாதுகாப்பை கருதி கம்பி வேலி அமைக்கும் பணி மும்முரமாக நடந்துட்டு வருது. மொத்தம் எழுபத்தொன்பது சதவீத பணிகள் வந்து முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் இருபத்தோரு சதவீத பணிகள் தான் பாக்கி இருக்கு. அதாவது இரண்டு நாடுகளுடைய எல்லை நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவாக உள்ள நிலையில தான் இன்னும் எட்நூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டருக்கு மட்டும்தான் எல்லையில வேலி அமைக்கப்பட வேண்டி இருக்கு. இந்த நிலையில தான் வங்கதேசம் India எல்லையில மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. நம்முடைய நாட்டு எல்லை பாதுகாப்பு படை வீரர்களிடம் அவர் மோதி துப்பாக்கியை பறிக்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு. இதனாலதான் அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுது. அதாவது மேற்கு வங்க மாநிலம் புட்டியா கிராமத்தை சேர்ந்தவர் அக்தர் ஜமால் ரோனி. இவர் பெண் ஒருவருடன் சேர்ந்து இந்தியாவிலிருந்து வங்கதேசத்துக்குள்ள கடந்த மூணாம் தேதி சட்டவிரோதமாக நுழைஞ்சிருக்கிறாரு. வங்கதேசத்துல மத நிகழ்ச்சியை ஒன்றில் பங்கேற்று விட்டு மீண்டும் நம்முடைய நாட்டுக்கு திரும்பி இருக்கிறாரு. வங்கதேசத்திலிருந்து அவர் எல்லையை நோக்கி வந்திருக்கிறாரு. அப்போது நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை வீரர் அவரை தடுத்து நிறுத்தி அங்கிருந்து செல்லும்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த நபர் வாக்குவாதம் செஞ்சு துப்பாக்கியை பறிக்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு. இதனால அவர் மேல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. இது பத்தி எல்லை பாதுகாப்பு படையினருடைய திரிபுரா ஃப்ரண்டியர் சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்தர் ஜமால் ரோனி அப்படிங்கிறவரு ஒரு பெண் கூட நம்முடைய நாட்டுக்குள்ள நுழையிறக்கு முயற்சி செஞ்சாரு. வங்கதேசத்திலிருந்து வந்த அவங்க வங்கதேசத்துக்கும் நம்முடைய நாட்டுக்கும் இடையே இருக்கும் வேலியின் அருகே வந்தாங்க. எல்லை பாதுகாப்பு படையினர் சில முறை வந்து எச்சரிக்கை செஞ்சாங்க. ஆனா அவங்க எல்லை பாதுகாப்பு படையினர் கூட சண்டை செஞ்சாங்க. அதே போல எல்லையில இருக்கும் வேலியை சேதப்படுத்த முயற்சி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வீரர் வச்சிருந்த துப்பாக்கியை பறிக்க முயற்சி செஞ்சாரு. இதனால பாதுகாப்பு கருதி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதுல அந்த நபர் மட்டும் காயமடைஞ்சிருக்கிறாரு. அந்த பெண் அருகே இருக்கும் கிராமத்துக்கு ஓடிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த நபர் அகதர்லாவில் இருக்கும் மருத்துவமனையில அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அங்கே வந்து அவருக்கு சிகிச்சை வந்து அளிக்கப்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது இந்திய வங்கதேச எல்லையில தற்போது பதற்றமான சூழல் இருக்கு. எல்லை வழியாக வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்குள்ள சட்டவிரோதமாக சிலர் நுழையிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இதனால அக்தர் ஜமால் வங்கதேசத்திலிருந்து நம் நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக நுழைகிறார் அப்படின்னு நினைச்சு எல்லை பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்திய போது துப்பாக்கியை பறிக்க நினைச்சதுனாலதான் நம்முடைய பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு கருதி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல வந்து அவர் வந்து காயமடைஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு பக்கம் எல்லையில இந்திய வங்கதேச எல்லையில வந்து இப்படி மோதல் நடந்துட்டு இருக்கு. அதே போல இந்தியாவுக்குள்ள எப்படியாவது ஊடுருவணும் அப்படின்னு சொல்லி பலரும் வந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அதுக்கு பக்கபலமாக அவங்கள உள்ள விடாம நம்முடைய பாதுகாப்பு படையினர் வந்து திறம்பட செயல்பட்டுட்டு வர்றாங்க. இதே வேளையில பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு குட் பை அப்படின்னும் பாகிஸ்தானுக்கு எதிராக செய்திகளை வெளியிடக்கூடாது அப்படின்னு ஒரு முக்கியமான ஆர்டர் ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. நம் நாட்டுடன் மோதிட்டு வரும் வங்கதேசம் பாகிஸ்தான் கூட வந்து நெருக்கம் காட்ட தொடங்கியிருக்கு. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னும் பாகிஸ்தானுக்கு முழு ஆதரவு வழங்கும் வகையில வங்கதேசம் செயல்பட்டுட்டு வருது. வங்கதேசத்துடைய ரேடியோ டிவி சேனல்களுக்கு அந்த நாட்டுடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் அதிரடி உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் தற்போது வங்கதேசத்துடைய இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் வந்து அந்த நாட்டுடைய ரேடியோ மற்றும் டிவி சேனல் நிறுவனங்களுக்கு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்கிறாரு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா வங்கதேசத்துடைய பீட்டார் அப்படிங்கிற அரசு ரேடியோ செயல்பட்டுட்டு வருது. அதுல பாகிஸ்தானுக்கு எதிரான பாடல்கள் மற்றும் வங்கதேச மக்கள் இனப்படுகொலை குறித்த பாடல்களை ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதே போல வங்கதேசம் தனிநாடு கோரி பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக போரிட்ட போது கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இப்போது வங்கதேசமாக இருக்கும் நாடு தான் அப்போது கிழக்கு பாகிஸ்தான், இந்த மக்களை வந்து கொன்றதாகவும் இனப்படுகொலையை நிகழ்த்தியதாகவும் செய்திகள் வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு டிவி சேனல் ஊடகங்களுக்கு வந்து முகமது யூனிஸ் உத்தரவிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படும் முகமது அலி ஜின்னா, ஜில்பிகர் அலி புட்டோ, அயூப் கான், திகா கான் உள்ளிட்டவர்களுக்கு எதிராக செய்திகளை வந்து வெளியிடவும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த தலைவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டுல கிழக்கு பாகிஸ்தான்ல வசிச்ச மக்களின் மீது இராணுவத்தை ஏவி அடக்குமுறையை வந்து கட்டவிழ்த்தாங்க, போரை உருவாக்கியதாக சொல்லப்படுது. ஆனா தற்போது அவங்களுக்கு எதிராக எந்த செய்தியும் வெளியிடக்கூடாது அப்படின்னு வங்கதேசம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவின் பின்னணியில இரண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா முகமது யூனிஸ் வந்து அடிப்படையில பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர், இந்தியாவுக்கு எதிரானவர். அவர் இடைக்கால ஆலோசகராக நியமிக்கப்பட்ட போது India வங்கதேசம் இடையிலான உறவு அப்படிங்கிறது பாதிக்கப்படும் அப்படின்னும் அதே போல பாகிஸ்தான் வங்கதேச உறவு வந்து பலப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போது அதுதான் அப்படியே நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல வங்கதேசம் தனி நாடாக உருவாகும் போது பாகிஸ்தான் ராணுவம் மீது கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இப்போது வங்கதேசம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து பல்வேறு முக்கிய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. பாகிஸ்தான் ராணுவம் பல லட்சக்கணக்கான மக்களை கொன்றுவிட்டு பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்ததாக குற்றம் சாட்டினாங்க.
இதை முகமது யூனிஸ் ஏற்காத நிலையில தான் தற்போது பாகிஸ்தானுக்கு புனிதர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுக்க நினைக்கிறாரு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் இடையே போர் வெடிச்சிச்சு. இந்த போர்ல பாகிஸ்தான் ராணுவம் கிழக்கு பாகிஸ்தான்ல நுழைஞ்சு மக்களை அடிச்சு கொன்று சித்திரவதை செஞ்சுச்சு. இதுல ஏராளமான மக்கள் எல்லைகளை தாண்டி நம்முடைய நாட்டுல தஞ்சமடைஞ்சாங்க. குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு ஓடி வந்தாங்க. அவங்கள அகதிகளாக இந்தியாவும் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா தொடர்ந்து அதிக அளவுல மக்கள் வெளியேறி India நோக்கி வந்தாங்க. இதனால India வந்து பாகிஸ்தானுக்கு எதிராகவும் வங்கதேசம் அப்படிங்கிற தனிநாடு கோரும் கிழக்கு பாகிஸ்தான் மக்களுக்கு ஆதரவாகவும் களமிறங்கினாங்க. நம்முடைய நாட்டு ராணுவ வீரர்கள் வங்கதேசத்தை உருவாக்க பாகிஸ்தான் ராணுவத்தை எதிர்த்து போரிட்டாங்க. அந்த தாக்குதல்ல நம்முடைய வீரர்களுடைய துல்லிய தாக்குதல்னாலதான் நிலை குலைந்த பாகிஸ்தானுடைய படை நம் நாட்டிடம் சரணடைஞ்சாங்க. இதனையடுத்து தான் வங்கதேசம் அப்படிங்கிற தனி நாடு உருவாச்சு. இப்போது பாகிஸ்தானுக்கு புனிதர் பட்டம் கொடுப்பதன் மூலம் வங்கதேசம் உருவாக நம் நாடு செய்த உதவியை மறைக்கிறதுக்கு முகமது யூனிஸ் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரியான உத்தரவை போட்டாலும் India இதுக்கு சரியான பதிலடியை கொடுப்பாங்க. அதுக்கு India எடுக்க போகும் பிரம்மாஸ்திரத்தை பத்தி நம்ம வருங்காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, China அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைஞ்சிருக்கு. இரண்டு நாட்டு மோதல் வந்து உச்சமடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால சீன பொருட்களுக்கான மவுசு குறைஞ்சு இந்தியாவின் ஏற்றுமதி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய உத்தரவு காரணமாக China அமெரிக்கா இடையிலான போர் உச்சமடைஞ்சிருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய வரி விதிப்புக்கு பதிலடியாக China வந்து அதிரடியாக புதிய வரி விதிப்பு முறைகளை மேற்கொண்டிருக்கு. China, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில முதல் மூணு இடங்களை பிடிச்சிருக்காங்க. China அதிகபட்சமாக முப்பது சதவீதத்தையும், மெக்சிகோ பத்தொன்பதையும், கனடா பதினாலு சதவீதத்தையும் வரி பற்றாக்குறையில பங்கு வகிக்குது. இந்த நிலையில தான் China வந்து பல அமெரிக்க தயாரிப்புகளுக்கு வரி விதிச்சிருக்கு. அதே போல விதிமீறல்கள் தொடர்பான கூகுள் மேலையும் விசாரணையை அறிவிச்சிருக்கு. அமெரிக்க நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு ஏற்றுமதி மேல பதினஞ்சு சதவீத வரியை China விதிச்சிருக்கு. அதன் எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் மேல பத்து சதவீத வரியை China விதிச்சிருக்கு. இதனால அமெரிக்காவுக்கு வந்து கடுமையான இழப்பு வந்து ஏற்படும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ட்ரம்ப் அவர்களுடைய செயல்னால அமெரிக்கா வந்து மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்கு. கிட்டத்தட்ட சர்வதேச அளவுல வர்த்தக போர் வந்து மூன்று இருக்கு. பனிப்போருக்கு பின்பாக மிக மோசமான வர்த்தக போர் வந்து ஏற்பட்டிருக்கு. உலக அளவுல மார்க்கெட்ல இதனால பெரிய அளவுல வந்து சரிவுகள் வந்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்ட வரி விதிக்கப்படும் நாடுகளுடைய முதல் லிஸ்டில் இந்தியாவுடைய பெயர் இல்லை, ஆனா China வுடைய பெயர் வந்து இடம்பெற்றிருக்கு. அதனால அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த வர்த்தக பற்றாக்குறையில India வந்து மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டும்தான் பெற்றிருக்கு. அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில ஒன்பதாவது இடத்துல தான் India இருக்கு. இதனால இந்தியாவுக்கு வந்து இப்போ சாதகமான சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரம் வந்து உயரும் வாய்ப்புகள் இருக்கு. China விலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்யறவங்க அதை தவிர்த்து இந்தியாவிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்யும் வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவையும் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் விட்டு வைக்கல. India மேலையும் அவர் எப்போது வேண்டுமானாலும் வரி விதிக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆக China வும் அமெரிக்காவும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா இனிமே வந்து China கிட்ட இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்து யாரும் பெரிய அளவுல ஏற்றுமதி செய்ய மாட்டாங்க. ஆனா India ஏற்றுமதி செஞ்சு நம்முடைய பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.